Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no referral, no selling. Just share and publish content. Have a Facebook, Instagram, YouTube channel, you are already eligible. Earn daily income with the instant payout. Send your name and qualification 4104160.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். மனதால் சிந்திக்கின்ற போது கட்டுப்பாடு இல்லாத சிந்தனை வானில் நாம் பறக்க தொடங்குகிறோம். வாங்க பார்க்கலாம். உண்மையான மனமும் எல்லையற்ற ஆற்றலும். சுய சிந்தனை சுதந்திரமாக செயல்படுகின்ற போது நமது ஆற்றல் எல்லையற்றதாகி விடுகிறது. மனத்தால் சிந்திக்கின்ற போது கட்டுப்பாடுகள் இல்லாத சிந்தனை வானில் நாம் பறக்க தொடங்கி விடுகிறோம். பழைய எண்ணங்களால் பாதிக்கப்படாத புதிய ஆகாயத்தை சிந்திக்க தொடங்குகிறோம். இதுவரை ஏற்றுக்கொள்ளப்படாத விஷயங்களிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையை பற்றி புதிய கண்ணோட்டத்தை பெறுகிறோம். உன்னை நீ அறிவாய் என்கிறார் கிரேக்க தத்துவ மேதை சாக்ரடீஸ். நம்மை நாமே அறியாத காரணத்தால் நம்முடைய இயற்கை தன்மையினை நாம் முற்றிலும் இழந்துவிட்டோம். பிணி, மூப்பு ஆகியவை வாழ்க்கையில் பிரிக்க முடியாத அம்சங்களாகிவிட்டன. இயற்கையில் மாற்றம்தான் நிகழ முடியும் தவிர அழிவு ஏற்படுவதில்லை. ஒரு மெழுகுவர்த்தி எரியும் போது எந்த நஷ்டமும் ஏற்படுவதில்லை என்றார் விஞ்ஞானி. அதன் ஒரு பகுதி வெளிச்சம் சக்தியாகவும் இன்னொரு பகுதி கரியாகவும் மாற்றம் பெறுகிறது. இது மாற்றமே தவிர அழிவு அல்ல. மனிதனை பொறுத்தவரையில் அவன் படைப்பின் சிகரமாக கருதப்படுகிறான். மற்ற பிராணிகளை விட அவனுடைய உடல் அமைப்பு உன்னதமாக அமைந்திருப்பதோடு படைப்பின் சிகரத்தை எட்டி அவன் பிரபஞ்ச பேராற்றலோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய மனதையும் பெற்றிருக்கிறான். இந்த அரிய மனம் என்கிற அமைப்பின் அவன் உணராமல் வெறும் அறிவை மட்டுமே பயன்படுத்தி ஆராய்ச்சிகளை மேற்கொண்டதால் நாகரிகம் என்ற பெயரில் வசதிகளை பெருக்கிக் கொண்டானே தவிர தன்னை பற்றி அறிய தவறவிட்டான். சேர்ந்து சமுதாயமாக வாழ்ந்ததால் அதை கட்டி காக்கும் முயற்சியில் பல ஏற்பாடுகளை உருவாக்கினானே தவிர தன்னுடைய உடல் அமைப்பு, அதிலிருந்து செயல்படுகின்ற மனமும் அந்த மனம் பிரபஞ்ச பேராற்றலோடு கொண்டிருக்கின்ற தொடர்பும் எந்த தன்மையானது என்பதை பற்றி அவன் அதிகம் சிந்திக்கவில்லை. இதன் விளைவாக நாகரிகம் வளர்ந்தது, சாதனங்கள் பெருகின, மனிதன் தன்னுடைய மன வாழ்க்கையை பெருமளவுக்கு சுருக்கி கொண்டு விட்டான். நினைப்பது மட்டும்தான் மனதில் வேலை என்கிற தவறான முடிவுக்கு வந்துவிட்டான். அவன் உணர்ந்த மனம் வேறு, நிஜமான மனம் வேறு. நாம் உணர்கின்ற மனம் ஓர் எல்லைக்கு உட்பட்டது. அதுவே நாம் வகுத்து கொண்ட எல்லை, பழக்க வழக்கங்களால் உருவான எல்லை. நிஜமான மனதிற்கு எல்லையே கிடையாது. பிரபஞ்சத்திற்கு எவ்வாறு எல்லை இல்லையோ அதே போல நிஜமானத்திற்கு எல்லை என்பதே கிடையாது. நிஜ மனதுக்கு எதை நினைக்கிறோமோ அதுதான் மனம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். உண்மையில் எதை வேண்டுமானாலும் மனதால் நினைக்க முடியும், செயல்படுத்தவும் முடியும். இயல்பான மனதின் ஆற்றலுக்கு எல்லையே கிடையாது. ஆகவே மனதை பாதிப்பில்லாமல் வைத்து கொண்டால் எதையும் நம்மால் சாதிக்க முடியும். பிரசவ வேதனை அதிகம் இருந்தாலும் ஒரு தாய் அந்த வேதனையிலும் மகிழ்ச்சியை அனுபவிக்கிறாளே, அது எப்படி அவளுக்கு சாத்தியமாகிறது? சாதனை புரிந்தவர்கள் இரவு பகல் தூக்கமின்றி உழைக்கிறார்களே, அதற்கு தேவையான சக்தி அவர்களுக்கு எங்கே கிடைக்கிறது? உடலின் அனைத்து நடவடிக்கைகளையும் மனம்தான் கட்டுப்படுத்துகிறது என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. அந்த மனதை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டால் தேவைப்படுகின்ற உணர்வை நம்மால் உண்டாக்கி கொள்ள முடியும். நன்றி, வணக்கம். நாம் அடுத்த வீடியோவில் சொல்லும் அனைவரும் மன வலிமையோடு பிரபஞ்ச சக்தியோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.